எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், நாம் இருக்கக்கூடிய இந்த ஜமாத் அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையினால் பல்வேறு மார்க்க பணிகளும் சமூக பணிகளும் தொடர்ச்சியாக இந்த தமிழகத்திலும் மற்ற வளைகுடா நாடுகளிலும் செய்து வருகிறது. இந்த பணிகளெல்லாம் செய்வதற்கு மிகப்பெரிய தேவை பொருளாதாரம் என்பது அடித்தளமாக இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தை வைத்து தான் நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் அல்லாஹுடைய பாதையில் அந்த ஏழை மக்களுக்கு, வாழ்வாதாரம் தேவையுடைய மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு, நோயாளிகளுக்கு, இப்படி ஏராளமான சங்கிலி தொடராக இங்கே இருந்து எங்கேயோ எங்கேயோ இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன் பெற்று கொண்டிருக்கிற பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநிலத்தின் சார்பாக வருடத்தில் 2 முறை, ஒன்று ரமலான் மாதத்தினுடைய ஜும்மாவுடைய வசூல் மாநில தலைமைக்கு கொடுக்கணும். இரண்டாவதாக இந்த ரபியுல் அவ்வல் மாதம் அடுத்த வரக்கூடிய ஜும்மாவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகம் சேமித்துக் கொள்ளுங்க. எதற்காகனா தர்மத்திற்காக தான். செய்யலைனா என்னங்கிறது கேள்விப்பட்டீங்க, அது உங்களுடைய மனதில் ஆழமாக பதிவு செஞ்சுக்கோங்க. வருடத்தில் 2 முறை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய சமூக பணிக்காக வேண்டி, எந்தெந்த பணிக்காக வென்றால் மார்க்கத்தை மக்களிடத்திலே உண்மையாக சொல்லக்கூடிய ஆலிம்களை உருவாக்கக்கூடிய MISC மாணவர்களை உருவாக்கக்கூடிய மதரசாவிற்காக, அதுபோல இந்த மார்க்கத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக தேவைப்படுகின்ற அந்த டிவி நிகழ்ச்சிகளுக்காக, புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு இலவசமாக அளிக்கக்கூடிய புத்தகங்கள், அவனுடைய சாப்பாடுகள், இப்படி இதர செலவினங்கள், ஏராளமான செலவுகள். அது போக ஹிஃப்து மதரசா, குரானை மனனம் செய்யக்கூடிய சிறிய சிறிய மாணவர்களை வைத்து அதுக்குரிய ஒரு மதரசா. அது போக மார்க்க பணியை தாண்டி சமுதாயத்திற்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் சமுதாயத்திற்கு எதிராக இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு, அக்கிரமங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், இதற்காக ஏராளமான செலவுகள் ஆகிறது. இதெல்லாம் உங்களுடைய மனதில் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விற்காக வேண்டி, உங்களுடைய மறுமையினுடைய சேமிப்பிற்காக வேண்டி, உங்களுடைய பேரிச்ச பழத்தின் அளவிற்கான தர்மத்தை மலை அளவிற்கு அல்லாஹ் நன்மைகளை தர வேண்டும் என்றால் தயங்காமல் தர்மம் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவனாக. மறந்து விடாதீர்கள், அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மாநில தலைமையகத்திற்கான ஜும்மா வசூல் கொடுக்கணும் என்பதை உங்களுடைய மனதில் வைத்து அதிகம் தர்மம் செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவனாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.